நண்பர்களே, நம்ம இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா Mithali Raj பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவும் சூப்பரான ஒரு பெண் கிரிக்கெட்டர். இவங்க வந்து கிரிக்கெட்டுக்குள்ளே வந்தது அப்படிங்கிறதே வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டான ஒரு நிகழ்வு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து மித்தாலி ராஜுடைய தந்தை வந்து துரைராஜ், இவருடைய பூர்வீகம் வந்து தமிழ்நாடு தான், நாகப்பட்டினத்தை சேர்ந்தவர். இருந்தாலும் இவர் வந்து விமானப்படை அதிகாரியாக வந்து வேலை பார்த்துருக்காரு. அதனால பார்த்தீங்க அப்படின்னா வட மாநிலங்களில் தான் வந்து வசித்து வந்திருக்காரு. Mithali Raj பிறந்தது வந்து ராஜஸ்தான் ஜோத்பூரில் தான் வந்து பிறந்திருக்காங்க. ஆனாலுமே வந்து படித்தது வளர்ந்தது எல்லாமே வந்து ஹைதராபாத்தில் தான் வந்து படித்து வளர்ந்துருக்காங்க. 17 வயசில் வந்து Mithali Raj வந்து இந்திய அணிக்காக வந்து தேர்வு ஆகுறாங்க. Mithali Raj வந்து எப்படி ஆரம்பத்தில் வந்து கிரிக்கெட்டுக்குள்ள அவங்க தந்தை வந்து கொண்டு வந்தார் அப்படின்னா, அவர் வந்து ஒரு விமானப்படை அதிகாரி அப்படிங்கிறதுனால ரொம்ப டிசிப்ளினாக இருக்கணும்னு எதிர்பார்த்திருக்காரு. Mithali Raj வந்து ரொம்ப சோம்பேறித்தனமாக இருந்திருக்காங்க. அப்போ வந்து இந்த சோம்பேறித்தனத்தை போக்கணும் அப்படிங்கிறதுக்காக மித்தாலி ராஜுடைய தம்பி கூட வந்து மித்தாலி ராஜையும் போயிட்டு கிரிக்கெட் விளையாண்டுட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிருக்காரு. இந்த ஒரு நிகழ்வு தான் வந்து முதன் முதல்ல Mithali Raj வந்து கிரிக்கெட்டுக்குள்ளே வரத்துக்கு வந்து முக்கியமான காரணம். அப்படியே காலப்போக்கில் வந்து கிரிக்கெட் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு வெறியாவே வந்து மாறிடுச்சு. மித்தாலி ராஜுக்கு வந்து பரதநாட்டியமும் வந்து ஆட தெரியுமா? பரதநாட்டியம் அப்படிங்கிறது அவங்களுடைய கனவாகவும் இருந்திருக்கு. ஒரு கட்டத்தில் வந்து பரதநாட்டியமா கிரிக்கெட்டா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி உருவான காலத்தில் வந்து பரதநாட்டியத்தை விட்டுட்டு கிரிக்கெட்டுக்குள்ளே வந்து Mithali Raj வந்து வந்திருக்காங்க. Mithali Raj வந்து ஒரு 3 முக்கியமான விஷயம் உலகமே வந்து அவங்கள திரும்பி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பண்ணாங்க. முதல் விஷயமே பார்த்தீங்கன்னா 1999 ஜூன் 26 அயர்லாந்துக்கு எதிராக முதல் ஒரு நாள் போட்டியில், சர்வதேச ஒரு நாள் போட்டியில் வந்து களமிறங்குறாங்க. முதல் சர்வதேச ஒரு நாள் போட்டியிலே 114 ரன்கள் not out batsman. So முதல் சர்வதேச போட்டியிலே வந்து சதம் அடிச்சிருக்காங்க. இது வந்து முதல் நிகழ்வு. ரெண்டாவது நிகழ்வு பார்த்தீங்க அப்படின்னா 2002 வந்து இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில் வந்து 214 ரன்கள் அடித்தாங்க. அது வந்து அவங்களுக்கு சர்வதேச அளவில் வந்து மூணாவது டெஸ்ட் போட்டி. ஸோ மூணாவது டெஸ்ட் போட்டியிலே வந்து 200 ரன்களுக்கு மேலே அடிச்சிருக்காங்க. அந்த டைமில் 2002 வந்து சாதனையாக இருந்த கேரன் ரோல்ட் அப்படிங்கிற ஒரு பெண்மணியோட 209 ரன்கள் தான் சாதனையாக இருந்திருக்கு. அந்த சாதனையை முறியடித்து Mithali Raj வந்து அந்த டைமில் வந்து முதல் இடத்துக்கு வந்திருக்காங்க. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ரெண்டாவது இடத்துல இருக்காங்க சர்வதேச அளவில். இப்போ வந்து முதல் இடத்துல வந்து கிரண் பால்ஷ் அப்படிங்கிற ஒரு பாகிஸ்தான் வீராங்கனை வந்து 242 ரன்கள் அடித்து டெஸ்ட் போட்டியில் ஹையஸ்ட் ஸ்கோரில் முதல் இடத்துல இருக்காங்க. மித்தாலி வந்து இப்போ வந்து ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. அடுத்த மூணாவது நிகழ்வு என்ன அப்படின்னா இந்திய அணி வந்து உலகக்கோப்பை போட்டியில் வந்து 2005 மற்றும் 2017 ரெண்டு முறை வந்து ஃபைனலில் போய் தோற்று போயிருக்காங்க. 2005 வந்து மித்தாலி தலைமையில் வந்து ஃபைனலில் போய் ஆஸ்திரேலியா அணிக்கிட்ட வந்து தோற்றுருப்பாங்க. 1973 உலகக்கோப்பை போட்டி நடக்குது. ஆனால் 2005 தான் இந்தியா ஃபைனல் வரைக்கும் போயிருக்காங்க. ஸோ எங்களாலையும் ஜெயிக்க முடியும், ஃபைனல் வரைக்கும் இந்திய அணியை கொண்டு போக முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை இந்திய ரசிகர்கள் மனசில் வந்து கொண்டு வந்தவங்களே வந்து Mithali Raj தான். இப்படிப்பட்ட Mithali Raj பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து சர்வதேச அளவில் 200 ஒரு நாள் போட்டியில் வந்து விளையாண்டுருக்காங்க. எந்த ஒரு வீராங்கனையும் செய்யாத புதிய சாதனையை வந்து பண்ணியிருக்காங்க.
Mithali Raj வந்து 2003 வந்து அர்ஜுனா அவார்டு வாங்கியிருக்காங்க. 2015 வந்து பத்மஸ்ரீ அவார்டு வாங்கியிருக்காங்க. 2017 வந்து Youth Sports Icon of Excellence அப்படிங்கிற ஒரு அவார்டு வாங்கியிருக்காங்க. அதே 2017 வந்து Sports Person of the Year அப்படிங்கிற ஒரு விருதையும் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இந்திய மகளிர் கிரிக்கெட் அணி அப்படின்னு ஒன்று இருக்குது அப்படின்னு இந்திய ரசிகர்கள் மனசில் வந்து பதிய வச்சதே வந்து Mithali Raj தான். இந்திய மகளிர் கிரிக்கெட் அணி பார்த்தீங்க அப்படின்னா இது நாள் வரைக்கும் வந்து 263 ஒரு நாள் போட்டிகளில் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதில் வந்து Mithali Raj வந்து 200 போட்டியில் வந்து விளையாண்டுருக்காங்க. ஸோ Mithali Raj இல்லாமல் இந்திய மகளிர் கிரிக்கெட் அணி வந்து 63 போட்டிகளில் மட்டும்தான் விளையாண்டுருக்காங்க. அந்த அளவுக்கு இப்போ வந்து Dhoni வந்து எப்படி வந்து இந்திய அணியை வந்து திறம்பட வழி நடத்திட்டு போனாரோ அதே மாதிரியே Mithali Raj வந்து பெண்கள் கிரிக்கெட் அணி வந்து வழி நடத்தி உலகம் அறிய செஞ்சுருக்காங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.